ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா ரைஸ், வெஜிடபிள் ரைஸ் செய்ய போகிறேன். இதே மெத்தட்லேயே எக் போட்டிங்கன்னா எக் ரைஸ் ஆச்சு. ரெண்டுமே இதே சேம் மெத்தேடு தான். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். நமக்கு யோசனை பண்ணி செய்கிறேன் நானே. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், வெங்காயம் போட்டுக்கலாம். இருங்க, ஒரு கையில் போட முடியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டாச்சு. நல்லா வணங்கிட்டு இருக்கும்போதே நம்ம என்ன பண்ணோம்னா பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா அரிஞ்சு வச்சுக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு 6 பேர்த்துக்கு தேவையான அளவு செய்ய போகிறேன். வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸு. இப்போ வந்து பச்சை மிளகா வெங்காயம் போட்டாச்சுங்களா. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பாருங்கள். கிச்சன் கேவலமாக நினச்சாதையும் க்ளீன் பண்ணிடுவோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக போட்டாச்சு. இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போட்டுங்க, சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வணங்குறக்குள்ளேயே நான் பாருங்கள் கிச்சனை க்ளீனாக பண்ணிட்டேன். பாருங்கள், வணங்கிடுச்சுங்களா. இப்போ வந்து நம்ம காயை போட்டுக்கலாம். அப்படியே எனக்கு தெரிஞ்ச மாதிரி செய்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வணங்கட்டுங்க. பாருங்கள், பொடி ரெடியாக இருக்குது. கொத்தமல்லி கருவேப்பிலை ரெடியாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் பாருங்கள் உப்பு போடுறதுக்கு மறந்துட்டேன் பாருங்கள். கரெக்டாக நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். 3.5 ஸ்பூன். பாருங்கள், இந்த உப்பு போடுறதுக்கு மறந்துட்டு நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு பாருங்கள். கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி கழுவிட்டு இங்கே பாருங்கள், சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். பாருங்கள், இது மறைஞ்சி வச்சாச்சு. உப்பு போட்டாச்சுங்களா. கையோடு வந்து நம்ம பொடியும் போட்டுக்கலாம். நான் வந்து நானும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்கள், 3 ஸ்பூன் போட்டுட்டேன். அவ்வளோதான். சிம்மிலேயே கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 நிமிஷம் விட்டாச்சு. மணம் செம்மையாக மணக்குது. பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை இந்த கொத்தமல்லி மட்டும் போட்டாச்சு. ஆஃப் பண்ணிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மீதி பொடி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன். வச்சுட்டா எப்போ வேணால் நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்து போட்டுக்கலாம். இன்னும் தேவையான இன்னும் அரைச்சி வைக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் போட்டு கிளறிடலாம். நாங்கள் ஒரு கையால் நான் கிளற முடியாது, அதனால் உங்களுக்கு சும்மா ஒரு கரண்டி மட்டும் கிளறி காட்டுறேன். ஃபுல்லாக கிளறிட்டு காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ஆறி போனதுனால நான் பாருங்கள் அடுப்பு பற்ற வச்சுட்டு நான் கிளறேன். கிளறி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக கிளறிட்டேன். டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிளறியாச்சு. உண்மையிலே டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குது. யாராவது ஒரு சாப்பாடு வச்சு ரிவ்யூ கொடுக்குறேன். வெஜ்ஜு ரைஸ் தான்மா உனக்காண்டி.
நீ சாப்பிட வேண்டியதானே செஞ்சு.
எப்படி சூப்பராக இருக்குல்ல?
கண்ணு.
எப்படி சக்ஸஸ்?
இவ்வளோ நேரம் ஐயோ என்னமோ மணந்துட்டே இருக்குதே மணந்துட்டே இருக்குதே, என்னன்னு தெரியல எப்படி இருக்குமோன்னு நினைச்சிட்டேன் நான்.
பிரியாணி மாதிரியே இருக்குதுங்களா?
பிரியாணி மாதிரியே இருக்குதா?
அந்த
ஆ
அத்தை சாப்பிடுங்க அத்தை, வெஜ் ரைஸ் தான்.
புலாவுன்னு பண்ணுவாங்க, ஒயிட் பிரியாணி பண்ணுவாங்கல்ல,
நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறம் தான் திங்கிறேன்.
ஆ ஆ
ஆமா, நெய் சோறு சொல்லுவாங்க.
அது மாதிரி இருக்குங்களா? அது மாதிரியே இருக்கு.
என்னைக்காவது ஒரு நாள் இந்த நாட்டை விட்டே போவேன் சார்.
அது மாதிரி தான் டேஸ்ட்டு.
செம்ம டேஸ்ட்டு.
செமையா இருக்குதா?
ம்.
Okay done. Friends, நான் மணி 6:30.
நான் இன்ன வரைக்கும் பார்க்கல.
இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் வந்து இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொடி மறக்காமல் செஞ்சு வச்சுருங்க. அது தனியாக வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.